தொலைக்காட்சி இணையதள சகோதர சகோதரிகளுக்கும் மேடையில் அமர்ந்து கூடிய வணக்கம் அன்பு தம்பி தன்ராஜ் இயக்குநராகவும் கதாநாயகனாகவும் ராதவன் தம்பி படிப்பாளையில் இப்படி கூட கூட சரி பண்ணிக்கலாம் தமிழருக்கு இடம் கொடுக்கும் சங்கத்தம்ல இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு கனெக்ட் ஆச்சுன்னு தெரியாது நம்மளுக்கு ஒரு எண்பது வயசு ஆகும் ஒரு கைத்துக்காட்டுல மல்லாக்க பொறுத்துட்டு கலந்து போய் ப்ரெப்பேர் பண்ணி யோசிக்கிற பொழுது நம்ம என்னடா சாதிச்சோம் எத்தனை கோடி போன இருக்கு அதுல என்ன சாதிச்சோம் அந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் தம்பி சந்தித்த அவருக்கு நிச்சயம் என்பது ஒரு தொண்ணூற்றி நல்ல கண்ணை வாழ்கிற வாழ வரை வாழுவார்கள் அதை வாழுகிற பொழுது சுய நினைவோடு நூறு வயது மல்லாந்து படுத்துக்கிட்டு யோசிக்கிற பொழுது நான் இந்த தமிழ் பூமிக்கு என்ன சாதித்தேன் அடுத்த தலைமுறைக்கு என்ன கொடுத்தேன் என்று யோசிக்கிற பொழுது எவ்வளவு கொடுத்திருக்கேன்னு யோசிக்கலாம் ஸோ தம்பியை பார்க்கிற பொழுது ராஜமௌழியும் அழைக்கிறான் ராஜமௌழியுடைய மகனும் அழைக்கிறான் தென்னிந்தியாவின் ஆற்றலின் ஒட்டுமொத்த ஒரு தம்பி தனுசுள் தொடர்ச்சியாக அழைக்கிறார் எப்படி ஒரு மனிதனால் இப்படி ஒரு எல்லோரும் கைகுலிக்கு செல்ல முடிகிறது அந்த மனசு இருக்குல்ல எப்படி ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும் ஒரு பெரிய சாதாரண விஷயம் கிடையாது அந்த தம்பி கனியை நான் தம்பியாக பெற்றது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி நான் அந்த இப்போ எனக்கும் தம்பிக்கும் இணைப்பு பாலமாக இருந்தது அன்பு பிள்ளை தம்பி சாட்டை என்பவர் தான் கதை தந்தை மகன் என்ற உறவு இது தந்தை மகன் என்ற உறவு நான் பங்கு பெற்ற இந்த மாணிக்கத்தையும் சாட்டையும் வச்சு பார்க்கிற பொழுது சாட்டை என்ன கொஞ்சம் இந்த கதாபாத்திரம் இல்லைன்னா கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான் இந்த கொலை செய்யக்கூடிய உணர்வை தடுத்து அவனுக்குள்ள இருக்கக்கூடிய மனித நேயத்தை மீட்டெடுத்தது என்பது ஒரு சாட்டை மாணிக்கம் என்ன நாசர் சார் என்ற ஒரு கதாபாத்திரம் இல்லை என்றால் வாழ்க்கை முழுக்க இளம் பிராயத்திலேயே அவர் வந்து திருடராக தொடர்ச்சியாக இருந்து திக்கும் எங்கோ சேதாரம் இருப்பான் அற்புதமான அந்த உணர்வு இது நிச்சயமாக இந்த மாணிக்கம் படமே பாடுங்க இந்த சாட்டை எடுத்து பாருங்க நான் அடுத்த தலைமுறைக்கு கண்ண மூடி பேரன் பேத்தியோட உட்கார்ந்து அந்த படத்தை போட்டு காமிக்கலாம் பா தம்பி சிவா சொன்னதை போல தவறு செய்வது பெரிய விஷயம் கிடையாது தவறு செய்து விட்டு நான் தான் தவறானவன் என்று பெயர் வாங்கி தொடர்ச்சியாக தவறு செய்வோம் என்று உணர்வுக்கு சொந்த காரணம் இல்ல திரும்பி வா என்று ஒரு படைப்பு சொல்லணும் சோ நிச்சயமாக இந்த சாட்டையும் இந்த மாதிரியான படைப்புகள் அடுத்த தலைமுறைக்கு இப்பொழுது சமீபத்தில் வந்து அனன்யாஸ் நானா நாணி நானா நாணினா ஹிந்தியில தாத்தா பாட்டி அந்த ஒரு இடத்துல போயிருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் ஃபைவ் ஃபேஸ் சிக்ஸ் வரைக்கும் கம்மிட்டா இருக்கு அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அறுபது வயதை தாண்டியவர்கள் ஈண்டெடுத்த பிள்ளைகளுக்கு அற்புதமான வாழ்க்கை அமைச்சவர்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அற்புதமாக இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர் ஒவ்வொரு பேஸ்லையும் மாணிக்கத்தை பார்த்துட்டோம் மாணிக்கத்தை பார்த்துட்டோம் மாணிக்கத்தை பார்த்துட்டோம் திரும்ப சொல்லுகிறோம் ஒரு ஒரு மனிதனுடைய வெற்றி பணத்தை பற்றி தீர்மானிப்பது அல்ல மனதை வைத்து தீர்மானிப்பது சோ அவ்வளவு பெரிய மன மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு மாணிக்கம் ஆனால் நான் யோசிச்சு பார்த்தேன் நேற்று தான் பேசுறேன் நீங்க என்ன பேசுறது தம்பியா இருக்கும் முடிச்சேன்

வந்து விட்டது மரத்தி வாசல் சாக போறேன் தெரியுது அவன் சாவை பற்றி கவலைப்படவில்லை நான் அனுதனமும் வணங்கக்கூடிய ராமனால் இந்த என் ராமன் கொலையாளி ஆயிடக்கூடாது என்ற பதட்டத்துடன் அந்த எடுத்து பார்க்கிறான் பார்த்தா ராமனுடைய கலந்துரான் ஐயோ பார்த்த ராமன்றிமய்தான் இந்த பரிச்சல் இந்த பரிச்சோலுக்கு நியா காரணம் நான் கொடுங்க இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கே அருள் பாய்க்கு கூடியவனா நீ நீ இந்த பரிச்சோலை சுமந்தால் இந்த புகை இந்த மௌனத்தை யார் சுகருமா தகுதியில் உண்டு உட்காந்துட போறானே சோ எவன் தவறு செய்தாலும் இந்த தவறு செய்தவன் பாயிண்ட்டாப்புல இருந்து யோசிக்கக்கூடிய குணம் இருக்கு பார்த்தீங்களா பாந்தா எழுதுனது அந்த வசனங்கள் போறான் பாருங்க தேய் ஓவியத்தால் கூட வரைய முடியாது ஒண்ணும் அழகு கொண்டவனா நீ நீ ராஜ வம்சத்தை சேர்ந்தவன் படைப்பாளி நான் குழந்தை இடத்தை சேர்ந்தவன் அய்யய்யோ குறிப்பிட்ட கடவுளையாயிதான் யோசிக்கிறான் ஓ மனைவி சீதா பிரிந்த காரணத்தினால நீ நீ குத்துட்டியாப்பா நீ என்ன செய்ய செஞ்சின்னு உனக்கே தெரியாமலே செய்தியா அதெல்லாம் பரவாயில்லப்பா ஆனா மகன் மாவேசம் போட்டு என் மனைவியை தோட்டில ராவணனுக்கு மறைந்திருந்து என்னை தாக்கிய உனக்கு வித்தியாசம் என்ன இருக்குப்பா அந்த உலகம் பேச

நான் சாவதற்கான காரணம் நீ என்று அறிந்து சாப்பிட அந்த வகையில் திருப்தி என் தம்பி சுக்ரன் கொஞ்சம் ஒரு சூழ்நிலை அவன் மேல இதே மாதிரி பணத்தை சுக்கிரீவன் தான் ராமன் சொல்லி ராம தான் திருப்தி கொண்ணா அப்படி உன் தம்பிகள் லட்சுமணோ நாளைக்கு நான் இறந்தவரை என் தம்பி கிண்டல் பிடிக்க விடாது பா அதனுடைய தடுத்து இல்லையா இந்த ஆப்ளிகேஷன் சொன்னான் இது படிக்கிற பொழுது இதுதான் இதனுடைய ஃபாலோவர்ஸ் அந்த தூய்ப்பு டைரக்டர்ஸ் உங்கள் அனைவரையும் இதை விட வயது நிலையர்களா இருந்தாலும் பாதம் தொட்டு வணங்குகிறேன் இதே போன்ற பணத்தை கொடுத்துக் கொண்டு அவர்கள் வாழ்கவர்கள்